மீராகேணி பிரதேசத்தில் இருந்து கட்சியுடைய புனரமைப்பு புனரமைப்பு வேலைகளை ஆரம்பிப்பதற்கு எடுத்திருக்கிற முடிவு ஒரு சால பொருத்தமான ஒரு முடிவு என்று இங்கு தலைமை உரை நிகழ்த்திய நண்பர் பேசினார். உண்மையில் கட்சியுடைய கோட்டையாக கருதப்படுகிற இந்த பிரதேசத்தில் கடந்த பல வருஷங்களாக அபரிமிதமான மாற்றங்கள் கல்வியில், விளையாட்டுத் துறையில் என்று பல வாராக ஏற்பட்டு கொண்டு வருவதையிட்டு நாங்கள் மிகவும் சந்தோஷமடைகிறோம். இதற்கெல்லாம் பங்களிப்பு செய்த அரசியல்வாதிகள் இங்கிருக்கிறார்கள். உங்களுடைய முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினருமான மௌலானா அவர்கள், முன்னாள் ஆளுநர் அவர்கள், உங்களுடைய மறைந்த தலைவருடைய பெயரும் இங்கு நினைவு கூறப்பட்டது. துரதிருஷ்டவசமாக கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே ஒரு கை சேதம் நடந்துவிட்டது. அதனால் இந்த முழு பிரதேசமுமே ஒரு பெரிய சோகத்தில் இருந்தது. எங்களுடைய நியமன பத்திரம் தாக்கல் செய்வதற்கு வந்த நேரத்தில் அது ஒரு அஞ்சு நிமிடம் தாமதமாக தாக்கல் செய்து எங்களுடைய கட்சியுடைய நியமன பத்திரம் நிராகரிக்கப்பட்டு விட்டது என்ற காரணத்தினால் கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் எங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் யாரும் இருக்கவில்லை. வழமையாக மூன்று பேராவது நாங்கள் தெரிவு செய்யப்படுகிற ஒரு வாய்ப்பு இருந்தது. குறைந்தது ரெண்டு பேராவது இருக்கிற ஒரு நிலைமை இருந்தது. ஆனால் தமிழர் பெரும்பான்மை கொண்ட ஏறாவூர் பிரதேச சபையில், ஏறாவூர் பற்று பிரதேச சபையில் எங்களுக்கு இருந்த கட்சியுடைய பிரதிநிதித்துவத்தை நாங்கள் பறிகொடுத்து விட்டோம் என்ற ஆதங்கம் நிறைய கட்சி போராளிகளை பாதித்திருந்தது. கடந்த தேர்தலில் எப்படியாவது இதையெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்று இரவு பகலாக நாங்கள் இந்த வேட்பாளர் தெரிவு விவகாரத்தில், இந்த அதுக்கு முந்தைய ஒரு தேர்தலில் இந்த கை சேதம் நடந்த தேர்தலில் ஏறாவூர் நகர சபையிலும் பெரிய கலாட்டா. என்னன்னா கட்சிக்குள்ள ரெண்டு அணி, கடைசி தலைவரும் வரல, கட்சி பிரச்சார வேலை ஒன்றுக்கும் பாரத்தை நான் கைவிட்டுட்டேன் என்னன்னா அப்படியான ஒரு ஒரு பிரச்சனையா போய்விட்டது. உண்மையிலே அது நாங்க விட்டு ஒரு பெரிய தவறு என்று இப்ப நினைக்கிறோம். ஆனா ஏதோ ஒரு வகை அல்லாஹ் என்ன சதிகாரிகளை மிகைத்த சதிகாரன் அல்லாஹ்னு காட்டிட்டான். ஏதோ ஒரு வகையில் இந்த உள்பிணக்கு இப்ப முடிவுக்கு வந்து விட்டது. அதான் அல்லாவை பார்த்து முடிவு கொண்டு அதை பத்தி விமர்சனங்கள் எல்லாம் பெரிய தேவையில்லை. நம்ம அதில் பேசிட்டு இருக்கிற காலமும் இல்லை. எங்களுக்கு இப்ப முன்னேற்றத்துக்கான வழி திறந்திருக்கிறது. கட்சிக்கு இதை விட ஒரு பொற்காலம் இருக்க முடியாது. குறிப்பாக மற்ற மாவட்டங்கள்ல என்னதான் போட்டி பொறாம எப்படி இருந்தாலும் இந்த மாவட்டத்துல புதிதாக ஏற்பட்டிருக்கிற ஒரு ஒரு புத்தெழுச்சி என்பது எல்லா மாவட்டங்களிலும் கொண்டாடப்படுகிறது. அதான் முக்கியமான விஷயம். எங்களுக்கு ஆஹ் இருந்த ஒரு பெரிய சவால், நாங்களாக ஆஹ் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை ஆக்கிவிட்டு இழந்த மாதிரி இருந்த நிலைமை மீண்டும் எங்களுக்கு நீதிமன்றத்தினூடாக சரி செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல சகோதரர் ஹிஸ்புல்லாவுடைய மீளிணைவும் எங்களுக்கு இன்னும் உற்சாகத்தை தந்திருக்கிறது. இப்ப ஊடகவியலாளர்கள் எதிர்பார்ப்பு என்னன்னா, என்னெல்லாம் பேசி எனக்கு தெரியுதா, நீங்க எல்லாரும் எனக்கு இந்த நாட்டு மகாஜனங்களுக்கு நான் சொல்லுவோம். அப்ப நாட்டு மகாஜனங்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னு பார்த்தா தேர்தலில் என்ன செய்ய போறீங்க, இந்த விஷயம் தேர்தல் என்ன செய்ய போறீங்க எங்களுக்கு தெரியும். ஏண்டா தேர்தலில் கேட்க இருக்கிற ஆட்களுக்கு என்ன தெரியும்? எல்லாருக்கும் தேர்தல் கேட்கறதுக்கு ஏற்கனவே அறிவிப்பு செய்திருக்கிற ஆட்களுக்கும் தேர்தல் கேட்கணும்னு ஆசை இருக்குதான். ஆனா தேர்தல் நடந்தா தான் கேட்கிறது. எனவே நடக்குமான சந்தேகங்களுடையும் இன்றைக்கு இந்த ஏற்கனவே தங்களை வேட்பாளராக அறிவிப்பு விட்டவர்கள் கூட இருக்கிறார்கள். ஆனா நடக்குமா இல்லையான்னு ஒரு ஆளுக்கு மட்டும்தான் தெரியும். அவர் பதவியில் இருக்கிறார். அவரு நடத்தலாமா நடக்க கூடாதான்னு மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரியும் விளங்கும். இந்த அவரு எதிர்காலத்தை பத்தி சரியான ஒரு திட்டமிடல் இல்லாம நாம போய் ஒரு தேர்தலுக்கு போனா என்ன நடக்கும்ன்ற பயத்துல ஏற்கனவே நிறைய தேர்தலை கிடப்புல போட்டாச்சு. இப்ப இன்னொரு தேர்தலையும் கிடப்புல போட்டா என்ன என்று அவர் ஆலோசிக்கலாமா? ஆலோசிப்பது சட்டத்துல இடம் இருக்கிறது இல்லையோ, சட்டத்துல இடம் இல்லாம தான் மற்ற போட்டார். அதனால இதுலயும் அப்படி ஏதாவது செஞ்சு போடுவாரா என்ற ஒரு சந்தேகம் இன்றைக்கு பரவலாக இருந்து வருகிறது. எல்லாத்த விடவும் லேசான விஷயம் வரைக்கும் பாராளுமன்றத்தை கணக்கு போட்டு பாராளுமன்ற தேர்தலை நடத்துறது. அதுக்கு உண்மையிலேயே ரெண்டு தரப்புக்கும் கொஞ்சம் விருப்ப குறைவு. உண்மையிலே ஜனாதிபதி தரப்புக்கும் பெருசா பாராளுமன்ற தேர்தல் நடந்தா வெல்லலாம் என்ற நம்பிக்கை இல்லை என்றது பொதுவாக எல்லாரும் அரசியல் அவதானிகள் சொல்ற விஷயம். அதே போல ஜேவிபி ஏற்கனவே அறிவித்திருக்கிறார்கள், ஜனாதிபதி நாங்க பாராளுமன்ற தேர்தல் நடத்தினா பரவாயில்ல, ஆனா ஜனாதிபதி தேர்தல் நடத்தினா நடத்தத்தான் வரும், அதுதான் நல்லது என்று சொல்றாங்க. இப்ப இதுக்கு பின்னால் இருக்கிற விஷயம் என்ன என்று நாங்க பார்ப்போம். இந்த ரெண்டு தரப்புக்கும் பாராளுமன்ற தேர்தல் நடந்தா அதிக கூடுதலான ஆசனங்களை பெற நம்பிக்கை இல்லை. அதான் உண்மை. அந்த நம்பிக்கை நாங்க சார்ந்திருக்கிற அணிக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. எங்களுக்கும் அந்த நம்பிக்கை இருக்கு. நாங்க எந்த அணியோடு இருந்தால் ஆக கூடுதலான ஆசனங்களை பெறலாம் என்ற கணிப்போடு பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த மட்டும் நாங்க எடுத்திருக்கிற முடிவு அதுல எந்த பிசகும் இருப்பதாக தெரியல. ஏன் தெரியலன்னா இந்த ரெண்டு ஏற்கனவே அறிவிச்சு விட்டு நாங்க ஜனாதிபதி வேட்பாளர்னு சொல்லியிருக்கிற ரெண்டு பேருக்கும் பெரிசாக பாராளுமன்ற தேர்தலுக்கு விருப்பம் இல்லை. ஏன் விருப்பம் இல்லை? வெல்றது கஷ்டம் என்று தெரியும். நாங்க இருக்கிற அணிக்கு மாத்திரம்தான், இந்த ஐக்கிய மக்கள் சக்திக்கு மாத்திரம்தான் இந்த தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் நடந்தால் ஆக கூடுதலான ஆசனங்களை பெறலாம் பெறலாம்னு நம்பிக்கை இருக்குது. ஆனா இன்னொரு விஷயத்தை நான் சொல்லணும், ஆக கூடுதலான ஆசனங்களை பெறலாம் நம்பிக்கை இருக்குது, ஆனா அறுதி பெரும்பான்மையை பெறலாமா என்பதுல சில கேள்விகள் இருக்கலாம். அதைத்தான் மாற்று தரப்புகள் தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு ஏதாவது ஃபுட்பால்ல ஏறி நாங்க அரசாங்கத்துக்குள்ள போய்க்கிடலாம் இந்த நம்பிக்கையில தேர்தல் நடத்த வேண்டிய ஒரு கையற நிலைக்கு அவங்க வரலாம் என்பது என்னுடைய ஒரு சிறு ஊகம். நாளைக்கு நாடு முழுக்க மேதின கூட்டம், எனக்கும் அழைப்பு, எனக்கு போய்கொள்ளலாம். ஏன்னா இங்கு இந்த வெளிநாடு தூதுவர்கள் இப்ப ஊர்வலம் வர நேரம். அப்ப நாளைக்கும் வெளிநாடு தூதுவர்களுடைய வருகைக்காக நான் அவரோடு சில இடங்களுக்கு போக வேண்டியிருக்கிறது. அந்த காரணமாக நான் இங்கு களத்தில் இருக்கிறேன் என்று சொல்லி நான் அந்த மேதின கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தால் கட்சியின் சார்பிலே எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தௌஃபீக் அவர்களை நான் அனுப்பி வைத்திருக்கிறேன் ஐக்கிய மக்கள் சக்தியுடைய மேதின கூட்டத்தில் எங்களுடைய பங்களிப்பை செய்வதற்காக. ஆனா மேதின கூட்டங்களுக்கு பிறகு பெரிய ஒரு பிரளயம் நடக்கும் என்று சும்மா பத்திரிகையில் எழுதி வச்சுக்கான். ஆனா அப்படி நடக்கிற மாதிரின்னா எனக்கு விளங்குது. எல்லாரும் இன்னும் ஆஹ் இந்த சிலர் வேலிக்கு மேல குந்திக்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்தாலும் ஆஹ் பாயறதுக்கு பயம். அதான் எல்லாருக்குமே இருக்கிற நிலவரம். இந்த பாஞ்சது பிறகுதான் தெரியும். இதுல ஆஹ் அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா நான் சொன்ன விஷயம் தான். பாராளுமன்ற தேர்தல் தப்பு தவறி நடந்தா நாங்க மிகப்பெரிய ஒரு வில்லங்கத்தில் மாட்டி விடுவோம் என்ற ஒரு பயம் இருந்து கொண்டு இருக்கிறது. அந்த பயம் ஐக்கிய மக்கள் சக்தி உடைய தரப்பில் ஆக கூடுதலான ஆசனங்களை வெல்லலாம், வென்று விடுவார்கள் என்ற அச்சத்தின் காரணமாகத்தான் கொஞ்சம் இந்த பின்வாங்குதல் இருக்கிறது என்பது என்னுடைய தாழ்மையான ஊகம். அதே நேரம் வடகிழக்கிலே ஒரு பொது வேட்பாளர் நிறுத்த வேண்டும் என்பது சம்பந்தமாகவும் கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இந்த பொது வேட்பாளர்கள் யாருக்கும் வேணும்னா போடலாம். ஆனால் ஒரு ஜனாதிபதி தேர்தலில் நாட்டு முழு நாடுமே ஒரு தனி தொகுதியாக போட்டியிடுகிற தேர்தலில் சிறுபான்மை சமூகங்கள் அந்த வாக்குகளை தங்களுடைய உரிமைகளை வென்று கொள்வதற்கான ஒரு பேரம் பேசுவதாக செய்ய வேண்டுமே தவிர தனியாக நின்று இதையும் பெரிதாக சாதித்து விட முடியுமா என்று பெரிய கேள்வி இருக்கிறது. இதை அவர்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். எப்படி இருந்தாலும் தனிப்பட்ட முடிவு அவர்கள் வேண்டுமானால் எடுக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்த சமூகமும் அதை ஆதரிக்குமா என்பது கேள்விக்குறிதான். எனவே இந்த நிலையில் நிச்சயமாக எந்த தேர்தலாக இருந்தாலும் அதிலே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் திடமாக வெற்றி பெறுகின்ற அணியிலே அதற்கு சரியான ஒரு தெரிவை நாங்கள் செய்வோம் என்று சொல்லி இந்த மீராகணி வட்டாரத்தில் இன்று இந்த கூட்ட ஏற்பாட்டை செய்து கிளையை மறுசிறப்பு செய்வதில் பங்களிப்பு செய்த என்னுடைய வேட்பாளர் சகோதரர் மனாப் அவர்களுக்கும் அவருடைய ஏற்பாட்டு குழுவினருக்கும்.